மதுரையில் உள்ள நூறு வார்டுகளில் மக்களை காவல்துறையிடம் இணைக்கும் வகையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாட்ஸ் அப் குழுக்கள் உருவாக்கப்பட உள்ளதாக மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
மாபெரும் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடத்திட்டு இருக்கோம். இது வந்து ஐந்தாவது மாபெரும் குறைதீர்க்கும் முகாமாக இருக்குது. இதில் வந்து நூற்றி எண்பது மனுதாரர்கள் அவங்க இதோட வந்திருக்காங்க. இது வந்து நிலுவையில் உள்ள மனுக்களை வந்து இருதரப்பையும் கூப்பிட்டு விசாரணை செய்து மனு முடிப்பதற்காகவும், புதுசாக வர்றவங்களுக்கு மனு எவ்ரி வெனஸ்டேவும் நம்ம வந்து புதன்கிழமையும் நம்ம வந்து பொதுமக்களிருந்து மனு பெறுறோம். அதையும் இது பண்ணுற விதமாக இந்த நடத்திட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது மனுக்களுக்கு இன்று தீர்வு காணப்படுகிறது. இது தவிர நம்ம இன்ற எல்லா வார்டுகளிலும், நம்ம மதுரை மாநகரில் உள்ள நூறு வார்டுகளிலையும் வந்து இந்த பொதுமக்கள் மற்றும் காவல்துறையுடைய நல்லுறவை மேம்படுத்தும் விதமாக வாட்ஸ்அப் குழுக்கள் வந்து அமைச்சிருக்கிறோம். இது குறிப்பாக வந்து அவங்க வந்து குற்றம் சம்பந்தப்பட்டது இல்லை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய இது இப்போ போதைப்பொருள் சம்மந்தமாக, குட்கா சம்மந்தமாக எந்த தகவலாக இருந்தாலும் உடனடியாக தெரிவிக்கும் பட்சத்தில் காவல்துறை மூலமாக துரிதமாக நடவடிக்கை எடுப்பதால் குற்றம் நடைபெறவை தடுக்க முடியும். அப்படியே ஏதாவது நடந்தாலும் உடனடியாக எதிரிகளை கைது செய்வது ப்ளஸ் உடனடியாக நடவடிக்கைக்கும் இது ஏதுவாக அமையும். ஸோ அது வந்து பொதுமக்களிடையே நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு. இது எல்லா வார்டுகளையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதை வந்து ஒரு மிக பயனுள்ளதாக மாற்றும் விதமாக கா மதுரை மாநகர காவல் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.